THENNAGATHIN KURAL நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த தென்னகத்தின் குரல் யூடியூப் சேனலை தொடர்ந்து கண்டுகளிக்க சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றோம். வரக்கூடிய 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தமிழகத்தில் தொங்கு சட்டமன்றம் அமையுமா என்பது குறித்து இன்று நாம் பார்க்க உள்ளோம். வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தொங்கு சட்டமன்றம் அமையும் என்று பிரபல ஆங்கில ஏடான இந்தியா டுடே ஒரு கருத்து கணிப்பை எடுத்து அதை தன்னுடைய எஜமானர்களாகிய பாரதிய ஜனதா கட்சியிடம் வழங்கியுள்ளதாக ஒரு தகவல் கசிந்துள்ளது. அந்த வகையில் தமிழகத்தில் தொங்கு சட்டமன்றம் அமைந்தால் யாருக்கு லாபம், தொங்கு சட்டமன்றம் அப்படி அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்பதை பற்றி இன்று அறிய உள்ளோம். நடைபெறக்கூடிய 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இருக்கக்கூடிய 234 தொகுதிகளில் யார் யார் எவ்வளவு தொகுதிகள் வெற்றி பெறப் போகிறார்கள் என்பதை இந்தியா டுடே ஒரு கருத்து கணிப்பாக வெளியிட்டுள்ளது. அதை முதலில் தெரிந்து கொள்வோம். திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி 104 தொகுதிகளிலும், தமிழக வெற்றிக் கழகம் தமிழகத்தில் இரண்டாவது இடமாக 74 தொகுதிகளிலும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 56 தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என்பது என்று அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய கருத்து கணிப்பாக உள்ளது. வாக்கு வங்கி அடிப்படையில் பார்த்தோம் என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் 33% உட்பட்டும், தமிழக வெற்றிக் கழகம் 31.7%ஆகவும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 27.3%ஆகவும், மற்றவை 8%ஆகவும் இங்கு தேர்தலில் வாக்கு வங்கி அடிப்படையில் கிடைக்கும் என்பது அவர்களுடைய ஒரு கருத்தாக தங்களுடைய மேலே இருக்கக்கூடிய எஜமானர்களான பாரதிய ஜனதா கட்சியிடம் வழங்கி, இவ்வாறு போட்டியிட்டால் தமிழகத்தில் நான்கு முனை போட்டி நிலவும் என்றும், நான்கு முனை போட்டியில் இவ்வாறு தொகுதிகள் ஒவ்வொரு கட்சிக்கும் கிடைக்கும் என்றும் தெரிவித்துள்ளார்கள். அந்த அடிப்படையில் மீண்டும் தமிழகத்தில் தொங்கு சட்டமன்றம் அமைந்தால் தமிழக வெற்றிக் கழகமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் கூட்டணி அமைத்து ஆட்சி அமைக்க முடியும் என்பது அவருடைய கருத்தாக உள்ளது. அதன் அடிப்படையில் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு சென்னை, செங்கல்பட்டு, புதுக்கோட்டை, தருமபுரி, திருப்பத்தூர், தென்காசி, மதுரை, கடலூர், திருவாரூர், திருவள்ளூர் ஆகிய தொகுதிகளில் இரண்டாம் இடம் பிடிக்கும் என்பதும் அவருடைய கணிப்பாக உள்ளது. ஒருவேளை திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் கட்சி வெளியேறியும், அதேபோல் தேசிய முற்போக்கு திராவிட கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உரிமை மீட்பு குழு ஓ பன்னீர்செல்வம் தலைமையிலான அணியும், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் திரு டிடிவி தினகரன் தலைமையிலான அணியும், இவர்கள் அனைவரும் தமிழக வெற்றி கழகத்துடன் ஒன்று சேர்ந்தால் தமிழகத்தில் ஆட்சி அமைக்கக்கூடிய கூட வாய்ப்புள்ளதாக அவர்கள் ஒரு கருத்தை தெரிவித்துள்ளார்கள். அவ்வாறு தமிழகத்தில் நடக்குமா? அவ்வாறு நடந்தால் தமிழகம் எந்த ஒரு சூழ்நிலையில் உருவாகும் என்பதை பற்றி இன்று அறிவோம். தமிழகத்தில் முதல் முறையாக 2006ஆம் ஆண்டு மட்டும்தான் தமிழகத்திலே தொங்கு சட்டமன்றம் என்று கூட சொல்ல முடியாது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கிட்டத்தட்ட 150க்கும் குறைவான இடங்களில் வெற்றி பெற்றது. அவ்வாறு வெற்றி பெற்று திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் 96 இடங்களில் வெற்றி பெற்று காங்கிரஸ் கட்சி ஆதரவுடனும் பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரவுடனும் தமிழகத்திலே ஆட்சி அமைத்து அந்த ஐந்தாண்டு காலம் ஆட்சியை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அன்றைய தலைவராக இருந்த திரு கலைஞர் கருணாநிதி அவர்கள் சிறப்பாக ஒரு ஆட்சியை நடத்தி அந்த ஐந்தாண்டு கால ஆட்சியை முழுமையாக பூர்த்தி செய்தார்கள். அதுபோல் தற்பொழுது தனித்தனியாக போட்டியிட்டு கூட்டணி ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழல். எடுத்துக்காட்டிற்கு மகாராஷ்டிராவில், சாரி, பீகாரில் அவர்கள் லாலு பிரசாத் யாதவனுடைய ராஜ்ய ஜனதா தளமும் ஐக்கிய ஜனதா தளம், நிதிஷ்குமார் ஐக்கிய ஜனதா தளமும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் ஐக்கிய ஜனதா தளம் போட்டியிட்டு ராஷ்டிரிய ஜனதா தளம் தனியாக போட்டியிட்டு மீண்டும் அவர்களுக்குள்ள கருத்து வேறுபாட்டால் இரண்டு பேரும் ஒன்று சேர்ந்து ஆட்சி அமைத்து ஒரு 3 ஆண்டுகால ஆட்சியை நடத்தினார்கள். அதுபோல் ஒரு ஆட்சியை தமிழகத்தில் உருவாக்க முடியும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு கனவாக உள்ளது. அவ்வாறு உருவாக்கினால் தமிழகம் பீகார் போல் சென்று விடுமா என்பது ஒரு அச்சம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்பொழுது ஆண்ட மற்றும் ஆளக்கூடிய திராவிட கட்சிகளுக்கு உள்ள வாக்கு வங்கி ஒவ்வொரு தேர்தலுக்கும் மாறுபடும் என்பது மாற்று கருத்து இல்லை. அவ்வாறு மாறுபட்டாலும் ஆளக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகமும் ஆண்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தலைமை கழகம் முதல் கிளைக்கழகங்கள் வரை நிர்வாகிகளை வைத்துள்ளார்கள். நகர்ப்புறத்தில் உள்ள வாக்காளர்களை மட்டும் கொண்டு ஒரு கட்சி தமிழகத்தில் ஆட்சி அமைக்க முடியுமா என்பது இதுவரை நடந்ததில்லை, நடக்கப் போவதும் இல்லை. எப்படி கிராமங்கள் தான் விவசாயத்தினுடைய முதுகெலும்பு என்று நாம் சொல்கிறோமோ அதேபோல் வாக்காளர்கள் என்பது கிராமத்தில் உள்ளவர்கள் தான் ஆட்சி அமைக்கக்கூடிய கட்சியினுடைய ஒரு முதுகெலும்பாக இன்றைய சூழ்நிலையில் உள்ளார்கள். அவர்கள் யாரை கை நீட்டி காட்டுகிறார்களோ அவர்கள்தான் இன்றைய தேதி வரை தமிழகத்தில் ஆட்சி அமைக்க முடியும் என்பது ஒரு கட்டாய ஒரு சூழ்நிலை. இந்த சூழ்நிலையில்தான் இப்படி ஒரு கருத்து கணிப்பை கொடுத்து தமிழக மக்களிடத்திலே கண்டிப்பான முறையில் இரண்டு கட்சிகளும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழக வெற்றிக் கழகம் சேர்ந்து கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று ஒரு மக்களுடைய ஒரு தவறான கருத்தை இந்தியா டுடே நாளிதழ் வந்து பரப்பி வருகிறது. ஆனால் தமிழகத்தில் அது சாத்தியம் என்பது இல்லை. காரணம், ஆண்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், ஆளக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், இரண்டு கட்சிகளுக்கும் கிளைக்கழகங்கள் வரை அமைப்புகள் உள்ளது. அது இப்பொழுது இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி கடந்த 4 தேர்தலாக போட்டியிட்டு இதுவரை 8% ஓட்டு வங்கியை பெற்றுள்ள ஒரு கட்சிக்கு கூட இதுவரை கிளைக்கழகங்கள் இல்லை. அதேபோல் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்து தமிழகத்திலே 2006ஆம் ஆண்டு தேர்தலில் தனித்து போட்டியிட்டு 2011ஆம் ஆண்டு தேர்தலில் கூட்டணி அமைத்து போட்டியிட்டு அவ்வாறு கூட்டணி அமைத்து போட்டியிட்ட திரு விஜயகாந்த் அவர்கள் கூட இதுவரைக்கும் கிளைக்கழகங்களை சரியாக உருவாக்க முடியவில்லை. ஆனால் புதிதாக கட்சி தோற்றியுள்ள தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் அவருடைய கட்சிக்கு ஒரு மாவட்ட செயலாளரை கூட ஒரு தன்னிச்சையாக நியமனம் செய்ய முடியாமல் நேற்று ஒரு பெண், தூத்துக்குடியைச் சேர்ந்த அஜிதா என்பவர் தற்கொலை முயற்சி செய்து மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு ஒரு ஆறுதல் கூட தெரிவிக்காமல் அவர் ஜனநாயக பட வெளியீட்டிற்காக மலேசியா சென்றுள்ளார். இப்படிப்பட்ட நடிகர்கள் தமிழகத்திலே ஆட்சியை பிடித்து மக்களை பார்க்க வருவார்களா? முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, அவ்வாறு அவர்கள் ஆட்சியை பிடித்தாலும் நம்ம தான் போய் பனையூரில் சந்திக்க வேண்டுமா, இல்லை அவர்கள் நம்ம இடத்திற்கு வந்து சந்திப்பார்களா? இதுவரை தமிழகத்தில் எத்தனையோ நடிகர்கள் கட்சியை தொடங்கி அவர்கள் மக்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று ஓட்டு சேகரித்த காலங்கள் போய் இன்று மக்கள் பனையூருக்கு சென்று கட்சி தலைவரை சந்திக்கக்கூடிய காலங்கள் தான் இன்று உருவாகியுள்ளது. அது ஒரு பக்கம். இவ்வாறு ஒரு அமைப்பின்படி தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்றால் இன்று இல்லை, என்றும் தமிழகத்தில் என்டிஏ ஆட்சி வேணால் கூட்டணி அமைத்து போட்டியிட்டு மெஜாரிட்டி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மெஜாரிட்டி கிடைக்காத அடிப்படையில் அவர்களுக்கு கூட்டணி ஆட்சி அமையக்கூடும் என்பது ஒரு கருத்தாக உள்ளது. அவர்கள் தமிழகத்தில் வெற்றி பெற முடியுமா என்பது அடுத்த ஒரு $1 மில்லியன் கேள்வி. தமிழகத்திலே ஆளக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி எந்த சூழ்நிலையிலும் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு எந்த எல்லையும் செல்வதற்கு தயாராக உள்ளது. அதேபோல் ஆண்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாம் ஆட்சியை பிடிக்காவிட்டாலும் பரவாயில்லை, தமிழகத்தில் பாஜக கால் ஊன்றக்கூடாது, நம்மளை மிரட்டி அவர்கள் பணிய வைக்கக்கூடாது என்பதற்காக அவர்களை கூட்டணியில் சேர்த்துக்கொண்டு அவர்களை கலட்டி விடுவதற்கு என்ன வழியோ அந்த வழியை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். மூன்றாவது தமிழக வெற்றி கழகம். தமிழக வெற்றி கழகத்திற்கு 74 தொகுதிகளில் வெற்றி பெற முடியும் என்பது இந்தியா டுடேயினுடைய கருத்து கணிப்பாக உள்ளது. 74 தொகுதிக்கு முதலில் விஜயால் வேட்பாளர்களை அறிவிக்க முடியுமா? இன்று நினைத்தால் கூட திராவிட முன்னேற்ற கழகம் 234 தொகுதியிலும் தன்னிச்சையாக வேட்பாளர் அறிவிக்க முடியும். இன்று நினைத்தால் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 234 தொகுதிகளையும் வேட்பாளர் அறிவிக்க முடியும்.
தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதலில் மாவட்ட செயலாளர் பெயர்களை விஜயால் அறிவிக்க முடியுமா? இல்லை முதலில் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதியை ஃபஸ்ட் அவரால் குறிப்பிட்டு பேச முடியுமா? எந்த சூழ்நிலையும் அவரால் உருவாக்க முடியாது. நகர்ப்புறத்தில் கருத்து கணிப்பு என்ற பெயரில் நகர்ப்புறத்தில் உள்ள மக்களிடம் மட்டுமல்ல, இப்பொழுது இருக்கக்கூடிய இளைஞர்களிடம் 18 வயது முதல் 30 வயதுக்குள்ள உள்ள இளைஞர்களிடம் ஒரு கருத்து கணிப்பை எடுத்துக்கொண்டு அதை வந்து ஒரு மையப்புள்ளியாக உருவாக்கி இதன் மூலம் தமிழகத்தில் தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைக்கும் என்ற ஒரு பொய்யான ஒரு கருத்தை தமிழக மக்களிடம் பரப்பி வருகின்றது இந்த ஆளுகின்ற மத்திய பாசிச பிஜேபி அரசு. வெளியில் வேண்டுமானால் சொல்லலாம், தமிழகத்தினுடைய எதிரி திராவிட முன்னேற்ற கழகம், எங்களுக்கு கொள்கை எதிரி பாசிச பாஜக என்று. தற்பொழுது உள்ள சூழ்நிலையின் அடிப்படையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் தமிழக வெற்றி கழகம் சேர்கிறதோ இல்லையோ, அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கலட்டி விட்டாலோ இல்லை கலட்டப்பட்டாலோ உடனடியாக தமிழக வெற்றி கழகத்திற்கு சேர்வதற்கு வந்து பாசிச பிஜேபி தயாராக உள்ளது. அதன் அடிப்படையில் தான் கரூரில் நடைபெற்ற அக்டோபர் மாதம் நடைபெற்ற இந்த 41 பேர் பலியான கூட்ட நெரிசல் பலியான அந்த சம்பவத்தை பயன்படுத்தி தற்பொழுது அவர் ஜனநாயக பல வெளியீட்டிற்காக அவர் மலேசியா செல்லக்கூடிய சூழ்நிலையில் அங்கு அந்த இதுக்கு பொறுப்பேற்று வழக்கு பதிவு செய்யப்பட்ட திரு தாவாக்கேவுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும், அமைப்பு பொதுச் செயலாளர் கூடிய திரு ஆதவ் அர்ஜுனா, இது சிடி நிர்மல்குமார், அந்த கரூர் மாவட்ட செயலாளர் கூடிய திரு மதியழகன் இவர்களை சிபிஐ விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்திருக்கின்றது. இத்தனை நாட்கள் விட்டுவிட்டு இன்று சிபிஐ விசாரணை வளையத்தில் கொண்டு வருகிறது என்றால் அவர்களை சிபிஐ கஸ்டடியில் வைத்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய கூட்டணி அமைப்பதற்கு அனைத்து வேலைகளையும் ஆளக்கூடிய பாசிச பாஜக செய்வதற்கு தயாராக உள்ளது. அவ்வாறு செய்தால் அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அமலாக்கத்துறையை பயன்படுத்தி அவர்களையும் கூட்டணிக்குள் கொண்டு வந்து மூவரும் இணைந்து தமிழகத்திலே ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு மும்முரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் தான் இந்தியா டுடே ஒரு கருத்து கணிப்பு என்ற பெயரில் மக்களிடத்திலே ஒரு தவறான ஒரு தகவலை பரப்பி ஆட்சி மாற்றத்துக்கு வழி செய்ய முடியுமா என்பதை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. அவர்கள் சொன்னது போல் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சியோ அல்லது தொங்கு சட்டசபையோ கண்டிப்பான முறையில் அமைவதற்கு வாய்ப்பில்லை. தொங்கு சட்டமன்றம் என்பது 118 தொகுதிக்கு குறைவாக கிடைத்தால் அங்கு தொங்கு சட்டமன்றம் அமையும் என்பது ஒரு நிகழ்வாக உள்ளது. தமிழகத்தில் 234 தொகுதி என 234 தொகுதிகளில் 118 தொகுதி என்பது தனி மெஜாரிட்டிக்கு ஆளக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகமோ இல்லை ஆண்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ எந்த சூழ்நிலையிலும் தமிழகத்தில் தொங்கு சட்டசபை அமைவதற்கு வழிவகை செய்யாது என்பதுதான் இன்றைய உள்ள தமிழகத்தினுடைய கள நிலவரம். இதை தவறான தகவலை பரப்பி பரப்பி மக்களை குழப்புவதற்கு ஆளுகின்ற பாசிச பாஜக அரசு அனைத்து வேலைகளும் மும்முரமாக செய்து கொண்டிருக்கின்றது என்பது இன்று என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நன்றி.